சினிமாவில் மேக்கப் மேனாக இருந்து நகைச்சுவை நடிகராக இருக்கக்கூடியவர் தான் புஜ்ஜி பாபு அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியில் என்னுடைய பொண்ணுடைய படிப்புக்காக நான் கமல் அவர்கள்ட்ட போய் காசு கேட்டேன், ஆனால் அவர் என்னை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாரு அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகர்களை தாண்டி அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னால் இருந்து வேலை செய்கிறாங்க தெரியுமா, அவங்களுடைய உழைப்பை யாருமே பாராட்டாமல் இருந்ததே இல்லை. அதில் வேலை செஞ்ச நிறைய பேருடைய பெயர்கள் கவனிக்கப்படாமையும் இருந்திருக்கலாம். இந்த சினிமாவில் நடிக்கிறாங்களா நடிகர்கள், அவங்களுடைய மேக்கப்ல இருந்து அவங்க போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ் வரைக்கும் மக்களை கவரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறவங்க தான் மேக்கப் மேன்கள். அவங்க வாழ்க்கையை பற்றின படங்களோ அவங்களுடைய கதையோ படமாக வெளியில வர்றது ரொம்பவுமே கம்மி தான். இப்படி மேக்கப் மேனா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி ஒரு காமெடி நடிகராகவும் வலம் வந்துட்டு இருக்கவர் தான் senior makeup man Bujji Babu. இவர் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில நடந்த அனுபவங்களையும் கசப்பான உணர்வுகளையும் இப்ப வெளிப்படுத்தியிருக்காரு. லெஜண்ட் நடிகர்கள்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர், ரஜினி, கமல், பிரசாந்த், விஜய் இந்த மாதிரி நடிகர்களுக்கு மேக்கப் மேனா இருந்தவர் தான் புஜ்ஜி பாபு. அதுக்கப்புறம் சந்தானம் இருக்கார் இல்லையா, அவருக்கும் மேக்கப் மேனா இருந்திருக்காரு. இவர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா மேக்கப் மேனாவே இருந்திருக்காரு. இவர் தன்னுடைய சினிமா அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதுல நடிகர் கமலஹாசன் குறித்து சொல்லும்போது, கமல் சார் நடிச்ச விக்ரம் படத்துல அவர் மேக்கப் மேனா இருந்திருக்கிறாராம். அதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள்ல அவர் வந்து மேக்கப் மேனா இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் விக்ரம் படத்தினுடைய மேக்கப் மேனா இருந்தப்போ ஜெய்ப்பூர்ல அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்குது. அப்போ புஜ்ஜி பாபுவை அங்க கூப்பிட்டுருக்காங்க. ஆனா புஜ்ஜி பாபு அங்க போக மாட்டேன்னு மறுத்துட்டாராம். அந்த நேரத்துல தமிழ் தெலுங்கு பட நடிகர்களுக்கெல்லாம் மேக்கப் போடக்கூடிய வேலை அங்க இருந்துச்சு. அவர் ஒருத்தருக்காக என்னால போக முடியலன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கமல் சார் ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டு அவரோட ஆஃபீஸ்ல பேசியிருக்காரு. அப்ப எனக்கு மேக்கப் மேனா வருவீங்களான்னு கமல் சார் கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே புஜ்ஜி பாபு அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் அவர்கிட்ட வேலை கேட்டு போல, வேலை கேட்டு போனாதான் பயப்படணும் அப்படின்னு புஜ்ஜி பாபு சொல்லியிருக்காரு. இதுல கமல் சார் நடிச்ச குருதி புனல் ஆரம்பிச்சு இந்தியன் படம் வரைக்கும் கமல் சாருக்கு மேக்கப் மேனா இருந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல அவருடைய வீட்டுல பணமும் இல்லாம இருந்திருக்குது. சினிமா படப்பிடிப்புலையும் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டு இருந்திருக்குது. அப்போ அவருடைய பெரிய மகள் பார்த்தீங்கன்னா எம்சிஏ வந்து படிச்சுட்டு இருந்தாங்களாம். யார்கிட்ட பணம் கேட்கறது அப்படின்னு தெரியாம இருந்தப்போ கமல் சார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு கமல் சார் மிக கடுமையா திட்டிருக்கிறாராம். அது மிகப்பெரிய வருத்தமா இருந்திருக்குது புஜ்ஜி பாபு அவர்களுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் இவங்கள்ட்டெல்லாம் அடிமையா வேலை செய்யணும் அப்படின்னு அவருக்கு தோணியிருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள்ல அவர் மேக்கப் போடவே போகலையாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் டைரக்டர் சங்கர் ஃபோன் பண்ணி ஏன் கமல் சாருக்கு மேக்கப் போடவே வரல அப்படின்னு கேட்டிருக்காரு. வேணா சார், அங்க வர எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். ஒரு நாள் மேக்கப் சரியா வரலன்னா கூட அன்னைக்கு திட்டினதுக்காக இப்படி பண்றியா அப்படின்னு பேசுவாரு. இதை மனதுல நினைச்சுக்கிட்டு தான் நான் அங்க போகவே இல்லை அப்படின்னு சங்கர் அவர்கள்ட்ட புஜ்ஜி பாபு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சந்தானத்து கூட சேர்ந்து இவருடைய பயணம் ஆரம்பிச்சிருக்குது. இதுல சந்தானம் அவர்கள் வந்து மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி இவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் தான் மேக்கப்பே வந்து போட்டுக்குவாராம். இப்படி மேக்கப் மேனா இருந்தவரை நடிகனா மாத்தி அழகு பார்த்தவரும் சந்தானம் தான். தலைவா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சு ரசிகர்களோட அன்பையும் பெற்றிருக்கார் புஜ்ஜி பாபு. குறிப்பா லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற படத்துல புஜ்ஜி பாபுவோட காமெடி அதிக வரவேற்பையும் பெற்றிருந்திருக்குது. அதுக்கு காரணம் சந்தானம் தான் அப்படின்னு புஜ்ஜி பாபுவே வந்து சொல்லியிருக்காரு. இதுல சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருந்தாராம். அவருக்கு ஹிந்தி தெரியாதான், அதனால நான் தான் அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு புஜ்ஜி பாபு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல தான் சிங்கம் படத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி பாபு அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சந்தானம் வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாராம் இவரை. அவரை மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லை. ரீசெண்டாக கலகப்போதியார் ராம்பாலா சாருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு சந்தானம் தான் உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நிறைய பேர் அவரை வந்து ஏமாத்திட்டாங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒரே நேரத்தில் ரெண்டு கோடி வரைக்கும் அவர் இழந்திருக்காரு அப்படின்னும், இதனால சந்தானமும் இப்போ ரொம்ப டைட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் அவர்களை பத்தி சொல்லும்போது தலைவா படத்துல தான் முத முறையா விஜய் கூட நடிச்ச அனுபவத்தை புஜ்ஜி பாபு சொல்லியிருக்காரு. தலைவா படத்துல சமையல்காரரா தம்பி ராமையா தான் முதல்ல நடிக்கிறதா இருந்துச்சான். அவர் வரல அப்படின்றதுனால நான் போய் நடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல அவரை பார்த்த விஜய் ரொம்பவுமே தயங்கியிருக்காரு. எப்படி இவரெல்லாம் நடிப்பாரு அப்படின்னு ஏஎல் விஜய் கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏஎல் விஜய் சார் சொன்ன வசனத்தை பேசி காட்டினதுக்கு அப்புறம் தான் விஜய் சார் என்னை கட்டி பிடிச்சி வாழ்த்தே தெரிவிச்சாரு அப்படின்னு புஜ்ஜி பாபு அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரீசெண்டா மீன் மார்க்கெட்டுக்கு புஜ்ஜி பாபு போயிருக்கும் போது அப்ப விஜய் வந்து பின்னாடியே கார்ல வந்து சர்ப்ரைஸ் பண்ணி கேட்டிருக்கிறாரு. எப்படி இருக்கீங்க, அடுத்த படம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாராம். அப்படி பேசுனது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பைரவா படத்தினுடைய ஷூட்டிங் நடக்கும் போதும் என்னை வந்து பார்த்து மீண்டும் கட்டி பிடிச்சு பேசினாரு. இவர் மாதிரி மனுஷனை நான் பார்த்ததே இல்லை. தலைவா படத்துல என்ன வேண்டான்னு சொன்னவரு என்னோட நடிப்பை பார்த்து பாராட்டி பேசிட்டு போனது ஆச்சரியம்தான் அப்படின்னு விஜயவும் பாராட்டி பேசியிருக்காரு புஜ்ஜி பாபு அந்த பேட்டியில. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா செம மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Semma Media subscribe பண்ணிடுங்க.